வணக்கம். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. Pudukkottai மாவட்டம் அறந்தாங்கி அருகே நல்லூர் கிராமத்தில் ஸ்ரீ சாம்பசிவமூர்த்தி ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மணமேல்குடி தாலுகா நல்லூர் கிராமத்தில் அமைந்து அருள் பாலித்து வரும் ஸ்ரீ சாம்பசிவமூர்த்தி ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் திருப்பணிகள் முடிவுற்று கும்பாபிஷேகம் நடத்துவதென அப்பகுதி கிராம மக்களால் முடிவு செய்யப்பட்டது. இதற்காக சிறந்த யாகசாலை அமைத்து கடந்த 19ஆம் தேதி திங்கட்கிழமை கணபதி ஹோமத்துடன் விழா தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து 3 நாட்களாக 4 கால யாக பூஜை நடைபெற்று விழாவின் முக்கிய நிகழ்வாக இன்று பல்வேறு பகுதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட பூஜிக்கப்பட்ட புனித நீரோடு கடம் புறப்பாடு நிகழ்வு நடைபெற்றது. கடம் புறப்பாடானது கோவிலை சுற்றி வலம் வந்த பிறகு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் சுற்று வட்டார கிராம மக்கள், ஆன்மீக மெய்யன்பர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு கோபுர தரிசனம் செய்தனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மணமேல்குடி காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.